ஒரு குழந்தை ரோட்ல அடிபட்டு செத்தாலோ செஞ்சாலோ நம்ம கண் பார்வையில பார்த்துட்டோம்னா அந்த மன உறுத்தல் அப்படி இருந்துகிட்டே இருக்கும். சப்போஸ் நம்ம வண்டியில அடிபட்டாலும் சரி, இல்ல வேற ஒருத்தன் வண்டியில அடிபட்டாலும் சரி, அதை மறக்கிறதுக்கே நமக்கு வந்து நாள் கணக்கா எடுக்கும். அப்ப பாதிக்கப்பட்டவனோட வீட்டுல எந்த அளவுக்கு வலி அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, நம்ம அதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். ஆனா இவங்க ஆஃப்டர் ஒரு 20 லட்சத்துக்கு இந்த அளவுக்கு கேவலமான ஒரு விஷயத்த பேசுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அன்னைக்கு அத்தனை மாநாடுல அத்தனை குழந்தைங்க இறந்தப்பையும், குடும்பத்துல இருக்கிற அத்தனை பெண்கள் இறந்தப்பையும், எத்தனையோ பேர் மிதிவட்டு மூச்சு திணறலாகி ஹாஸ்பிட்டல்ல போய் இருந்தப்ப வீட்டுல உட்காந்து அழுதுகிட்டு இருந்த இந்த தமிழ்நாட்டு ஜனம் தான் அதிகம். இவங்க இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க, என்ன லட்சணத்துல கொடுக்குறாங்கன்னு பாருங்க.
யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது.
சார், எங்களுக்கு கோவமே கிடையாதுங்க சார். எல்லளவும் கிடையாதுங்க சார். இப்போனாலும் சார், எப்போனாலும் சார், அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்றேன் சார். விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இன்னும் பயங்கரமா பவரா இறங்கி வேலை செய்யணுங்க சார். அவ்வளவுதான். எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க sir.
Because money is always ultimate.
இது தலைவருக்கு வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோபம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான், அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு என் வீடியோல காமிச்சாரு எங்களை பேசுங்கம்மான்னு. எங்களுக்கு பேச வாயே வரல, பேச வாயே வரல, எது கேட்க கூட எங்களுக்கு சிந்தனை வரல.
ம். ம்.
என் பயலாட்டம் இருக்கும், நாங்கள் அழுதுகிட்டு அழுக கூட நாங்கள் எங்களுக்கு வரல. என் மக்களுக்கு என் பையன் ஒரு உதவியா இருந்தியா.
விஜய் ஆறுதல் சொன்னாரா உங்களுக்கு?
சொன்னாரு.
என்ன சொன்னாங்க?
நான் வாரேங்க, என்னை என் மேல வருத்தமானு கேட்டாரு. எங்களுக்கு வருத்தமெல்லாம் உங்க மேல வருத்தமே கிடையாது.
பணம் பேசுது, பணம் பேசுது. சாவு கொடுத்துட்டு, தன்னோட உயிரை சாவை கொடுத்துட்டு இது பரவாயில்ல இவனுக்காக தானே செத்தான். ஏய், நீ கூட்டத்துக்கு போய் செத்தது கூட இப்ப எனக்கு வலிக்கலடா. ஆனா இந்த பேசுறீங்க பாத்தீங்களா, அது ஈனத்தனமான ஒரு விஷயம்டா. இது ஏடிஎம்கே செஞ்சிருந்தாலும் தப்பு தப்புதே, டிஎம்கே செஞ்சிருந்தாலும் தப்பு தப்புதே, இவன் தவெக செஞ்சிருந்தாலும் தப்பு தப்பு தான். ஆனா அதுக்கு என் புள்ள செத்தது கூட பரவாயில்லைன்னு சொல்றான் பாத்தியா. எனக்கு என் புள்ள அவனால செத்தது கூட பரவாயில்ல, இந்த பணம் வந்துட்டு எனக்கு வந்து பெருசு, அவனை பார்த்தது பெருசு. ஏன் மயிர்களா மயிர்களா, அசிங்கம் பிடிச்ச மயிர்களா, உடம்புல ஓடுற ரத்தமே அவன் உடம்புலயே ஓடுது. அவனுக்கு நடிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சு அதை பிடிச்சு முன்னேறி அவன் முன்னேறி இருக்கான். அவ்வளவுதான், அதை விட ஒரு மயிரும் கிடையாது இங்க. நீ உன் சதைய ரத்தத்தையும் உன் உதிரத்துல இருந்து பெத்த பிள்ளைய இழந்துகிட்டு நின்னுட்டு பெண்கள்தனமா இப்படி கூவுற, அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. இப்படி எல்லாம் ஜனங்கள்லாம் இருக்காங்களா? எல்லாம் எதுக்கு இருக்காங்க? உண்மையிலே இந்த பேட்டி கொடுக்குறப்பெல்லாம் இந்த பரதேசியில சேர்த்து செத்து இருந்துருக்கான். உண்மையில இதெல்லாம் கேட்கறதுக்கு எங்கெல்லாம் காது இருக்கு பாத்தியா? இந்த காதுகளை நாங்க அறுத்து போட்டுறோம்னு நினைக்கிறேன் நான். ஜென்மங்க வந்து சேர்ந்துருக்கு. என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, ஒருத்தவனுக்காக தானே செத்துச்சு. விடுதலை போராட்ட தியாகியா? விடுதலை போராட்ட தியாகிக்கா போய் உயிரை கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. மெண்டல் தற்குறின்னு சொல்றது இதனாலதான் மெண்டல் தற்குறிங்கிறாங்க. மக்களுடைய அறியாமையை நினைச்சு வருத்தப்படுறதா, இல்ல இந்த நாட்டில எல்லாம் நம்ம போய் வாழ்றோமே, இவங்க எல்லாம் சேர்ந்து மக்களை இப்ப கூறு போட்டு வித்ததை கணக்கிட்ட வித்துக்கிட்டு இருக்காங்களே நினைச்சு வருத்தப்படுறதான்னு தெரியல. இதை நான் எல்லா கட்சியிலையும் சொல்றேன். உடனே செங்குத்து எல்லா கட்சியும் அதுதான். பணத்தால மக்களுடைய வாயை அடைச்சு அவங்களோட உயிரை பறிக்கிறானா அந்த விஷயம் எந்த அளவுக்கு கீழ்த்தர.